ஏய் பிளஸ்ஸி, இன்னைக்கு மேம் ஆம்பிஷன் பத்தி கேட்டாங்களே, நீ என்ன சொன்ன?
டாக்டர் படிக்க போறேன்னு சொன்னேன்டி.
டாக்டர்லாம் படிக்கணும்னா நீ நீட் எழுதணுமே, இருக்கிறதே படிக்க முடியல, இது வேறயா?
ஏய் நான் படிச்சிருவேன் பாரு.
ஆமாப்பா, நீங்கெல்லாம் பெரிய ஆளு, படிப்பீங்க.
சரி பாரு பாரு, நான் படிச்சு எழுதி காட்டுறேன். சரிடி நான் போயிட்டு வரேன், பாய்.
சரிடி, பாய்.
சோறு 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 சோறு, குழம்பே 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 குழம்பே, சோறு இல்ல குழம்பு இல்ல ஸ்நாக்ஸ் இல்ல, ஆனா பசிக்குது. அம்மா நான் வந்துட்டேம்மா.
வந்துட்டியாம்மா? சீக்கிரம் கை காலெல்லாம் கழுவிட்டு வாமா, காஃபியும் ஸ்நாக்ஸும் எடுத்து வச்சிருக்கேன்.
சரிங்கம்மா. அம்மா இன்னைக்கு ஸ்கூல்ல ஜாலியா இருந்துச்சு தெரியுமா?
அப்படியா? அப்படி என்ன ஜாலியா போச்சு?
அதுவா அம்மா, எங்க மிஸ் 12th முடிச்சோடனே நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டாங்கம்மா.
நீ என்ன சொன்ன? கண்டிப்பா நான் மனசுல நினைச்சதுதான் சொல்லியிருப்ப.
அதுவா, நான் டாக்டர் படிக்க போறேன்னு சொன்னம்மா.
என்னது டாக்டர்னு சொன்னியா? நான் உன்னை ஊழியத்துக்குள்ள அர்ப்பணிச்சிருக்கேன்.
என்னது ஊழியமா? யாரு கேட்டு இந்த முடிவு எடுத்தீங்க? என்ன கேட்டீங்களா?
அது இல்லம்மா, எனக்கு ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாம இருந்துச்சு. நான் ஆண்டவர்கிட்ட பொருத்தனை பண்ணி ஜெபிச்சேன், எனக்கு குழந்தை பிறந்தா அதை ஊழியத்துக்கு கொடுப்பேன்னு. பொருத்தனை பண்ணி அதை நிறைவேற்றலைன்னா அது பாவமாயிடுமா?
பாவமாவது பொத்தனையாவது அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் டாக்டர் தான் படிப்பேன், போங்க.
என்ன மேரி அக்கா, என்ன பண்றீங்க?
இல்லம்மா, வீட்டு வேலையெல்லாம் இருக்கு, அதை முடிச்சுட்டு சாப்பாடு செய்யணும்.
ஓ அப்படியாக்கா. அப்புறம் பிளஸ்ஸிய டாக்டருக்கு படிக்க வைக்க போறீங்களாமே, சூப்பர்க்கா.
என்ன வளர்ற கல்பனா? டாக்டரா? நான் எப்போ சொன்னேன் உன்கிட்ட அவளை டாக்டருக்கு படிக்க வைப்பேன்னு?
நீங்க சொல்லலக்கா, ஆனா பிளஸ்ஸி என்கிட்ட அப்படிதானே சொன்னா. அப்போ அதெல்லாம் சும்மாவா? இல்ல உங்களுக்கும் பிளஸ்ஸிக்கும் ஏதாவது சண்டையோ?
சேச்சே, அப்படிலாம் இல்ல, அவ விளையாட்டு பிள்ளை, சும்மா சொல்லியிருப்பா. நான் அவளை ஊழியத்துக்கு தான் படிக்க வைக்க போறேன்.
ஊழியமா? என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அவன் அவன் எப்ப வீடு காரு நகை வாங்கலான் இருக்கான். இன்னும் நீங்க பிழைக்க தெரியாம இருக்கீங்களேக்கா. என் மகளை பாருங்க, அவ விருப்பத்துக்கு அவளை படிக்க வச்சேன். இப்போ ஃபாரின்ல இருக்கா, சந்தோஷமா இருக்கா. இந்த மோதிரம் இது கூட அவ வாங்கி கொடுத்ததுதான்.
சந்தோஷம் கல்பனா, ஆனா நான் சொல்றது உனக்கு புரியல. ஆண்டவருக்கு ஊழியம் செய்யற மாதிரி வேற எந்த வேலையும் பெருசா இல்ல தெரியுமா?
இது என்ன செவிடங்காதுல சங்கோதன கதையால இருக்கு. இப்போ நீங்க ஊழியம் செஞ்சு அப்படி என்ன கண்டுட்டீங்க?
நான் இன்னைக்கு செய்யற ஆத்தும ஆதாயத்துக்கு பரலோகத்துல எனக்கு பலன் இருக்குமா? எனக்கு கிடைக்கிற நேரத்துல தான் நான் ஊழியம் செய்யறேன். இதே பிளஸ் முழு நேரமா ஊழியத்துக்கு போனா நிறைய ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணுவாள.
என்னது ஆத்துமாவா? ஆத்துமாவோ தோசமாவோ எனக்கு நேராச்சு, நான் போய் தோசை சுடுறேன்க்கா.
ஒரு நிமிஷம் இரு கல்பனா, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் எங்க சர்ச்சில் பெண்கள் கூட்டம் இருக்கு, அதுக்கு வந்துரு.
சரி பாக்கலாம்க்கா.
ஐயோ, சர்ச்சுக்கு வேற போகணுமே, நேரம் ஆயிடுச்சு. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. எனக்கு நல்ல குடும்பத்தை கொடுத்துருக்கீங்க. ஆனா என் கணவர் இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும்னு நான் விரும்புறேன். என் மகளும் ஊழியத்துக்கு அர்ப்பணிக்கணும். ஆமென்.
Praise Lord sister.
Praise Lord pastor.
நான் பைபிள் வாசிக்கும் போது ஆண்டவர் சில காரியங்களை எனக்கு உணர்த்தினார். அதை உங்ககிட்ட சொல்லலான்னு இருக்கேன். எப்படி ஆரோனுடைய கோல் துளிர்த்ததோ அது போல உங்க குடும்பத்திலையும் நம்பிக்கையின் துளிர் தோன்ற போகுது சிஸ்டர்.
நம்பிக்கையின் துளிரா? ரொம்ப சந்தோஷம் பாஸ்டர்.
ச்சே, என்ன தலைவலி. மேரி, காஃபி போட்டு எடுத்துட்டு வா. சரி, அவ வர்ற வரைக்கும் நம்ம பைபிளை வாசிப்போம். என்ன காஃபி போட்டு எடுத்துட்டு வர சொன்னவளை இன்னும் காணோம். மேரி, மேரி, எங்க போயிட்டாய் வா? ஏய், எங்க போயிட்டு வர நீ?
இல்லைங்க, காலையில ஜெபத்துக்கு கிளம்புனாங்க.
என்னது ஜபத்துக்கா? ஏன் ஞாயிற்றுக்கிழமை போறது பத்தாதோ? இப்படி இருட்டோட எழும்பி போகாதன்னு எத்தனை தடவை சொல்றது?
இல்லைங்க, ஜெபம் பண்ணா ஆசீர்வாதமா இருக்கும், அதனாலதான்.
என்ன ஆசீர்வாதமா இருக்கும்? ஒண்ணு ஜபம் ஜபம்னு ஓடுற, இல்லைன்னா uliyam ஊழியம்னு கிளம்பிடுற. ஏன் நானும் தான் ஜெபம் பண்றேன், அதுக்குன்னு உன்ன மாதிரி எப்ப பாரு ஓடுறேன்.
சொல்லுங்கப்பா, நல்லா சொல்லுங்கப்பா. எப்ப பார்த்தாலும் ஜெபம், சர்ச்சு, uliyam இப்படியே தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வேற என்ன ஊழியத்துக்கு வேற ஒப்பு கொடுத்துருக்காங்களாம்.
எனது ஊழியத்துக்கா? யாரு கேட்டு முடிவு பண்ண நீ? என்ன கேட்டியா நீ? அவ விருப்பப்படி அவளை நான் டாக்டருக்கு தான் படிக்க வைப்பேன்.
இல்லைங்க, ஊழியத்தை விட வேற எந்த வேலையும் உலகத்துல மேன்மையானது இல்லை.
அப்புறம் என்ன, நான் டாக்டர் படிச்சு நல்லா சம்பாதிச்சு ஊழியத்துக்கு கொடுக்குறேன்.
சும்மா நின்றுட்டே இருக்காம போய் காப்பி போடு போ. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கே. சரி, போய் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை நான் அசட்டை பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுங்கப்பா. பிளஸ்ஸிக்கு டாக்டர் படிக்கணும்னு தான் ஆசை. ஆனா உங்க சித்தம் அவ வாழ்க்கையில நடந்தா எனக்கு போதும். நீங்க அவ கூட இடைப்படுங்கப்பா. ஆமேன்.
என்ன மேரேக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல.
எல்லாம் இயேசுவால தாம்மா என் வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன சும்மா ஏசு ஏசுன்னு சொல்றீங்க? நான் போகாத கோயிலா, நான் பார்க்காத தெய்வமா? அங்கெல்லாம் கிடைக்காத நிம்மதி ஏசு கிட்ட கிடைக்குது.
அப்படிலாம் சொல்லாதம்மா. இயேசுவை நம்பினவங்களோட வாழ்க்கை ஒருபோதும் வீணா போனதே கிடையாது. இந்தா ஒரு தடவை இதை படிச்சு பாரு,
இது என்னதுக்கா?
இதை வாசிச்சு பாருமா, உனக்கு நிம்மதி கிடைக்கும்.
சரிங்கக்கா, நீங்க சொல்றதுனால படிச்சு பாக்குறேன்.
என்ன மேரியக்கா, கடை பக்கம் ஆளையே காணோம்.
இல்லைண்ணா, எங்க நேரம் இருக்கு, வேலை முடிக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கு. சரி, அப்படியே இன்னைக்கு வேலை சீக்கிரம் முடிஞ்சா அதான் பாப்பாவுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். கொடுங்கண்ணா. ஆமாண்ணா, எப்படி உங்களுக்கு வியாபாரம் எல்லாம் போகுது?
அதை அக்கா கேக்குறீங்க, ரொம்ப நஷ்டத்துல போகுது. வட்டிக்கு கடை வாங்கி போட்டேன், லாபமே இல்லை. வட்டி வேற 2 மடங்கு குட்டி போடுது. கடங்காரன் கடை முன்னாடி நின்று கத்தி அவமானப்படுத்துறான். பணம் கட்டலைன்னா நடுத்தெருவுல தான் நிக்கணும். என்ன பண்றது, எல்லாம் என் தலை விதி.
அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணா, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு. உங்க பிரச்சனைக்கு என்கிட்ட ஒரு தீர்வு இருக்கு. இந்தாங்க, இதை மாத்திரம் படிச்சு பாருங்க.
என்ன இது வெள்ளை பேப்பரா இருக்கு? உங்க எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்கிறவர் இயேசுன்னு எழுதியிருக்கு.
ஆமாண்ணா, உங்க எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இயேசு மாத்திரம்தான். நீங்க இயேசுவை நம்புங்க. உங்க கடன் பிரச்சனையில இருந்து விடுதலையும் உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தையும் தர இயேசுவால மட்டும்தான் முடியும்.
அக்கா, கடை பக்கம் வந்தீங்களா வாங்குனீங்களா போயிட்டே இருங்க. சும்மா இந்த மதம் மாத்திர வேலைலாம் இங்க நடத்தாதீங்க. உங்களை மதிப்பான ஒரு இடத்துல வச்சிருந்தேன், அதை நீங்களே வீணாக்கிட்டீங்களே. மரியாதையை இந்த இடத்த விட்டு போயிடுங்க. வந்துட்டாங்க இயேசுவை நம்புங்க, மரியாதை நம்புங்கன்னு.
என்ன ஷர்மி, ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியாமா?
ஆமாமா. என்னம்மா என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு உங்க முகம் ரொம்ப பிரகாசமா இருக்கு.
அதுவாம்மா, இன்னைக்கு மேரி அக்கா இயேசுநாதரை பத்தி சொன்னாங்கம்மா.
அது பிளஸ்ஸியோட அம்மாவாச்சே. ஆமா, அவங்களுக்கு வேற வேலையே இல்ல, எதுக்கு எடுத்தாலும் ஏசு ஏசுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
அப்படின்னா சொல்லாதம்மா. நேத்து அப்பா குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டதுனால என் மனசுல சந்தோஷமே இல்லம்மா. மேரி அக்கா இயேசு பத்தி சொல்றதுனால இப்போதான் என் மனசு சந்தோஷமா ஆறுதலா இருக்குமா. அவங்க சர்ச்சில் வெள்ளிக்கிழமை பெண்கள் மீட்டிங் இருக்குமா, கூப்பிட்டு இருக்காங்க, போவோம்.
சரி, நீங்க சொல்றதுனால நான் வரேன்.
எங்க அம்மா uliyam செஞ்சு இவங்க வாழ்க்கையில இவ்வளவு சந்தோஷம் கிடைச்சிருக்கா? அப்படி என்னதான் இருக்கு அந்த ஊழியத்துல? ஒரே குழப்பமா இருக்கு. சரி, நம்மளும் அந்த பெண்கள் மீட்டிங்க்கு போய் பார்ப்போம், அப்படி என்னதான் இருக்குன்னு.
தெபொராளாகிய நீ எழும்பும் அளவும் கிராமங்கள் அனைத்தும் பாழாய் போகுமே. இதுவே தருணம். எழும்பு தெபொராளே, ஒளி வீசும் நேரம் இதுவே. அழிந்து போகும் கிராமங்களை மீட்க கர்த்தர் உன்னை அழைக்கிறார். நீ இந்த காலத்தில் மௌனமாய் இருந்தால் அழிந்து போகும் ஆத்துமாவுக்கு சகாயமும் ரட்சிப்பும் எங்கே இருந்து வரும்? அவர் சித்தத்தின்படி அவர் பணி செய்ய இன்று உன்னை அர்ப்பணிக்க ஆயத்தமா?
மௌனமாயிருக்காதே, நீ மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே.
இயேசுவே, என்னை மன்னிச்சிருங்க. நீங்க எத்தனையோ முறை என்ன ஊழியத்துக்கு அழைச்சிங்க, ஆனா நான் அதை உதாசீனம் பண்ணிட்டேன். உங்க ஊழியத்தை வெறுத்தேன். நான் ஒரு பாவி ஆண்டவரே, நான் ஒரு பாவி. இயேசுவே, இந்த நேரத்துல உங்க ஊழியத்தை செய்ய என்னை முழுமையா ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவே, என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. அம்மா, அம்மா, உங்ககிட்ட நான் ஒண்ணு சொல்லணும். நான் டாக்டர் படிக்க போறேன்னு சொல்லியிருந்தேன்லம்மா. ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைச்சிருக்காருமா. நான் அவருடைய சத்தத்தை கேட்டேம்மா. என்னை முழுமையா நான் ஒப்பு கொடுத்துட்டேம்மா. இப்ப நான் அவரோட ஊழியத்தை தான்மா நான் செய்ய போறேன்.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிளஸ்ஸி. இந்த நாளுக்காக தான் நான் ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்தேன். இயேசுவே உமக்கு ரொம்ப நன்றிப்பா. ஏய் பிளஸ்ஸி, அங்க பாரு, அப்பா வந்துட்டார் போல இருக்கு. என்னங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம பிள்ளை அவளை ஊழியத்துக்கு அர்ப்பணிச்சிருக்கா.
வாவ், எவ்வளவு அற்புதமான விஷயம். நம்ம ஆண்டவருக்காக குடும்பமா சேர்ந்து ஊழியம் செய்யலாமே. ஆண்டவருக்கு ஊழியம் செய்யறது எவ்வளவு ஒரு பாக்கியம்.
அக்கா, நீங்களா?
அண்ணே, நீங்க எங்க இங்க?
அக்கா, அன்னைக்கு நீங்க இயேசுவை பத்தி சொன்னதாலதான் என் வாழ்க்கையே மாறிடுச்சு. இயேசு என்னுடைய கடன் பிரச்சனையில இருந்து எனக்கு விடுதலையை கொடுத்தாரு. மன்னிச்சிடுங்க அக்கா, அன்னைக்கு நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இப்போ நானும் அவரை ஏற்றுக்கொண்டு கிடைக்கிற நேரத்துல உங்களை மாதிரி நானும் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டதே எனக்கு சந்தோஷம். நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஆண்டவரோட ஊழியத்தை செய்வோம்.
நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட, நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட ஆசையுடன் தினம் ஓடுகிறேன், ஆசையுடன் தினம் ஓடுகிறேன். நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம்.